சித்தர்கள் வந்து நமக்கு அளித்த வரப்பிரசாதம்னு இந்த மரத்தை சொல்லலாங்க. தேகத்தின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்றாங்க. அதுதாங்க வெப்பாலை மரம். இந்த மரம் வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம பாலை குச்சி நடுவோம் இல்லைங்களா, அந்த குச்சி தாங்க இது. இது வந்து பாலைன்னு சொல்றது இதுதாங்க. வெப்பாலை, நிலப்பாலை அப்படின்னு நிறைய பேர்ல இதை சொல்லலாங்க. இந்த மரம் வந்து அதிகமான மருத்துவ குணங்களை கொண்டதுங்க. இதுல வந்து காய்கள் வந்து பீன்ஸ் மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டு ரெண்டு காய்கள் வந்து இணைஞ்சு இருக்குங்க. நல்லா நீளமா இருக்குங்க. பூக்களும் வந்து வெள் வெள்ளையாங்க, மல்லிப்பூ மாதிரி தாங்க இருக்கும். நல்ல வாசனையாவும் இருக்குங்க. இப்போ வந்து இந்த செடியில பூ இல்லைங்க, வெறும் காய் மட்டும் தான் இருந்தது. அதுவும் கம்மியா தாங்க இருந்தது. நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இந்த செடி இருந்ததுங்க. இந்த இலைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த இலைகள் எல்லாம் எடுத்துங்க நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெயில முழுகிற அளவுக்கு, அந்த இலை முழுகிற அளவுக்கு தேங்காய் எண்ணெயை விட்டுங்க சூரிய ஒளியில மேல வேடு கட்டி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி அந்த எண்ணெயை எடுத்தோம்னா நல்ல ஒரு ஊதா கலர்ல அந்த எண்ணெய் இருக்குங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம சருமத்துல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அதுக்கு நம்ம தடவிக்கலாம். அது சொரியாசிஸ்க்கு இது பயங்கரமான ஒரு எஃபெக்ட்னு சொல்றாங்கங்க. பொடுகுக்கு நல்லதுன்னு சொல்றாங்கங்க. பொடுகுக்கு நம்ம தலைக்கு வந்து இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாங்களாம். பொடுகு ஒரே வாரத்துல பொடுகு போயிருன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.